காமேஸ்வரம் அருள்மிகு வல்லப விநாயகர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த காமேஸ்வரம் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு வல்லப விநாயகர் ஆலயத்தில் உலக நன்மை, அமைதி மற்றும் வேளாண் தொழில் செழிக்க வேண்டி சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதையொட்டி 108 மூலிகை பொருட்கள் மற்றும் பழங்களை கொண்டு சிறப்பு வேள்வி நடைபெற்றது. இதையொட்டி பால், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர் உள்ளிட்ட திரவிய பொருட்களை கொண்டு மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் வேள்விச்சாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.